Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 6ல் பகுதி 3 நாச்சியார் திருமொழி செய்யுள். இது வந்து நாச்சியார் திருமொழியை பாடினது யாருன்னா ஆண்டாள். பக்தி இலக்கியம் உணர்ச்சி நிறைந்த பாடல்கள் உள்ளடக்கியது. நூல்வெளி. திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் பன்னிருவர், அவருள் ஆண்டாள் மட்டுமே பெண். எப்படின்னா திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் பன்னிருவர்களில் ஆண்டாள் மட்டும்தான் பெண். இறைவனுக்கு பாமாலை சூட்டியோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையும் சூட்டியதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பெற்றாள் ஆண்டாள். இவரை பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் என்பர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் ஆகும். இத்தொகுப்பில் ஆண்டாள் பாடியதாக திகழ்பவை திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற இரு தொகுதிகள். நாச்சியார் திருமொழி மொத்தம் 143 பாடல்களை கொண்டது. நம் பாடப்பகுதியின் இரு பாடல்கள் ஆறாம் திருமொழியில் இடம்பெற்றுள்ளன. சொல்லும் பொருளும். தீபம் விளக்கு, சதிர் நடனம், தாமம் மாலை. இலக்கண குறிப்பு. முத்துடை தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். தொட்டு தொடு பிளஸ் உ தொடு பகுதி தொட்டு என ஏற்று இரட்டிட்டு இறந்த காலம் காட்டியது விகாரம். உ வினையெச்ச விகுதி. கண்டேன் கான் பிளஸ் இட்டு பிளஸ் ஏன் கான் பகுதி கண் என குறுகியது விகாரம். இட்டு இறந்த கால இடைநிலை. ஏன் தன்மை ஓருமை வினைமுற்று விகுதி. தெரிந்து கொள்வோம். பெண்ணின் திருமண வயது 18, ஆணின் திருமண வயது 21 என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுதான் இயல் 6ல் பகுதி 3 நாச்சியார் திருமொழி செய்யுள் ஆண்டாள். இயல் 6ல் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை, இரண்டாவது செய்யுள், மூன்றாவது செய்யுள் பார்த்தோம். இதில் ஆண்டாள் வந்து திருமாலை வழிபட்டு எப்படி சிறப்பு நிலை அடைஞ்சாங்க, அது அவங்க எப்படி திருமாலை பாராட்டுறாங்கன்னு சொல்கிறது தான். ரொம்ப சின்ன டாபிக் தான். டைம் இருக்கும்போது notes எடுத்து படிங்க. Thank you, thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, இப்போ ஒன்பதாம் வகுப்பு போட்டு 10ஆம் வகுப்பு போட போகிறோம். இதை ஃப்ரீயாக இருக்கும்போது ஹெட்செட் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.